படிப்பில் சேர்வதற்கான அட்மிஷன் நடைபெறுகிறது. தமிழகம் எங்கும் கிளைகள் கொண்ட Annamal Institute of Hotel Management and Hospital Management படிப்பில் சேர்வதற்கான அட்மிஷன் நடைபெறுகிறது.
அதாவது கனகதாரா அரசு ஊழியர்களுக்கு தேர்தல் நேரங்களில் வந்து பல்வேறு வாக்குறுதிகள் கொடுப்பதும், பின்பு ஆட்சிக்கு வந்த பிறகு வந்து அவர்கள் வந்து அது வந்து அந்த வாக்குறுதிகள் வந்து நிறைவேற்றப்படாத ஒரு நிலை என்பது தமிழகத்தில் வந்து தொடர்ந்து நடந்து வருகிறது. இந்த மாதிரியான நேரங்களில் தான் அனைத்து துறை அதிகாரிகளும் அந்த அரசு ஊழியர்களும் வந்து இந்த மாதிரியான தேர்தல் சமயங்களில் வந்து தொடர்ந்து போராட்டம் நடத்துவதும் காத்திருப்பு போராட்டம் நடத்துவதும் போன்ற பல்வேறு விஷயங்களில் வந்து அவர்கள் வந்து ஈடுபட்டு வருகின்றனர். குறிப்பாக வருவாய்த்துறை, ஊரக வளர்ச்சித்துறை மற்றும் இது போன்ற பல்வேறு துறைகளை சேர்ந்த இந்த ஊழியர்கள் வந்து தொடர்ந்து இந்த தேர்தல் நேரங்களில் வந்து இந்த ஆர்ப்பாட்டத்தில் வந்து ஈடுபட்டு வருகின்றனர். குறிப்பாக இன்றைய தினம் வந்து தென்காசி புதிய பேருந்து நிலையம் முன்பு சுமார் 500க்கும் மேற்பட்ட அந்த ஊரக வளர்ச்சி துறையினர் வந்து ஆர்ப்பாட்டத்தில் ஈடுபட்டனர். அதாவது அவர்கள் கோரிக்கை என்னவென்றால், தூய்மை காவலர்களின் மாதாந்திர ஊதியத்தை 10,000-த்தில் இருந்து உயர்த்தி வழங்க வேண்டும் என்றும், 1/6/2000 முதல் அரசாணை எண் 234 படி மக்கள் நல பணியாளருக்கு வழங்கிட சிறப்பு காலமுறை ஊதியத்தை தற்போது காலமுறை ஊதியமாக நிர்ணயம் பணி நிரந்தரம் செய்ய வேண்டும். மேல்நிலை நீர்த்தேக்க தொட்டி இயக்குநர்களின் பணி காலத்தை கருத்தில் கொண்டு சிறப்பு காலமுறை ஊதியம் 15,000 வழங்கிட வேண்டும். ஊராட்சி செயலாளர்கள் தமிழக அரசின் ஓய்வூதிய திட்டத்தில் அனைத்து ஊராட்சி ஒன்றிய பதிவிரை எழுத்தருக்கு பொருந்தும் அனைத்து சலுகைகளும் வழங்கிட வேண்டும் உள்ளிட்ட ஒரு 16 வகையான கோரிக்கைகளை வலியுறுத்தி தான் தற்போது தென்காசி மாவட்டம் புதிய பேருந்து நிலையம் முன்பு அவர்கள் போராட்டம் என்பது அந்த கைகளில் வந்து பதாகைகளை ஏந்தியவாறு தற்போது இந்த போராட்டத்தில் ஈடுபட்டு வருகின்றன. மேலும் இதே போல் வந்து மாவட்டத்தில் வந்து அதாவது தினந்தோறும் ஏதாவது ஒரு போராட்டம் அரசு ஊழியர்கள் வந்து நேற்று முன்தினம் வந்து சத்துணவு ஊழியர்கள் போராட்டம் என்பது மாலை நேரத்தில் வந்து சுமார் ஒரு 500க்கும் மேற்பட்ட பெண்கள் வந்து அந்த போராட்டத்தில் ஈடுபட்டனர். தற்போது இந்த ஊரக வளர்ச்சித்துறையினர் வந்து தற்போது இந்த போராட்டத்திலிருந்து ஈடுபட்டு வருகின்றனர். தேர்தல் நேரங்களில் வந்து வாக்குறுதி கொடுப்பதும் பின்பு அது வந்து நிறைவேற்றப்படாமல் இந்த அரசு ஊழியர்கள் வந்து இந்த மாதிரியான போராட்டம் என்பது தமிழகத்தில் வந்து இந்த மாதிரியான நேரங்களில் வந்து நடந்து வருகிறது. அதில் குறிப்பாக தற்போது இந்த மாவட்டத்தில் புதிய பேருந்து நிலையத்தில் வந்து தற்போது இந்த 500க்கும் மேற்பட்டோர் கைகளில் பதாகைகளை ஏந்தியவாறு இந்த போராட்டத்தில் ஈடுபட்டு வருகின்றனர். கனகதாரா.
விவரங்களை வழங்கியமைக்கு நன்றி ராஜன்.